இன்று ஆற்றிய சுதந்திர தின உரையில இந்த நாட்டிற்காக ரத்தம் சிந்திய தியாகிகளை பற்றி பேசாமல் இளைஞர்களுக்கு நாட்டின் மீதான பற்றை ஊட்டுவதற்கு பதிலாக தம்முடைய தவறான சித்தாந்தத்தை மக்கள் மத்தியில பரப்ப முயற்சிக்கிறார். சுதந்திர தின உரையில் RSS பற்றி, அந்த அமைப்பை பற்றி குறிப்பிடுவதற்கு என்ன இருக்கிறது? RSS என்கிற அமைப்பு இந்த நாட்டு சுதந்திரம் பெறுவதற்கு பாடுபட்ட அமைப்பா? தேச தந்தை என்று போற்றப்படுகிற காந்தியின் கொலையோடு தொடர்பு படுத்தப்படுகிற RSS பற்றி சுதந்திர தின உரையில் பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிடுவது வெட்கக்கேடு, கண்டிக்கத்தக்கது. ஒன்றிய பாஜக அரசின் சார்பாக பெட்ரோலியத்துறை அமைச்சகத்தின் மூலமாக சுதந்திர தின வாழ்த்து போஸ்டர் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த புகைப்படத்திலே தேசத்தந்தை காந்தியின் புகைப்படம் இருக்கிறது. இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களினுடைய புகைப்படம் இருக்கிறது. இவர்களினுடைய புகைப்படத்தோடு சேர்த்து இந்துத்துவ சித்தாந்தத்தை முஸ்லிம்களையும் இந்து மக்களையும் பிரித்து முஸ்லிம்களின் மீதான வெறுப்பை பரப்பக்கூடிய வகையிலான இந்த நாடு இந்துக்களுக்கு மட்டும்தான் என்று சொல்லக்கூடிய இந்துத்துவத்தை அந்த சித்தாந்தத்தின் முகவரியாக அடையாளம் காணப்படுகிற சாவர்கரின் புகைப்படத்தை ஒன்றிய பாஜக அரசு வெளியிட்டிருக்கிறது. நாடு சுதந்திரம் பெறுவதை வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய புகைப்படத்தில் காந்தியின் புகைப்படத்திற்கு பக்கத்திலே சாவர்கரின் புகைப்படம் எப்படி இடம்பெறலாம்? இது தவறான முன்னுதாரணம். அப்ப இவர்கள் தங்களுடைய சித்தாந்த குருக்களை இந்த நாட்டிற்காக தியாகம் செய்த தலைவர்கள் போல் சித்தரிக்க முயல்கிறார்கள், வரலாற்றை மாற்றி அமைக்க முயல்கிறார்கள். இது வன்மையான கண்டனத்திற்குரியது.